astrology ஒரு விஞ்ஞானம். அதில் நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். சயின்டிஃபிக்காகவும் பண்ணியிருக்கேன். இங்கேயே இந்தியாவிலேயே நான் நிறையா பண்ணியிருக்கேன். எல்லாரும் பணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எப்படி பணம் பண்ண முடியும்?
சிலர் என்ன செய்வாங்க, அதை டபுளாக்கணும் ட்ரிபிளாக்கணுங்கிற ஒரு முயற்சி செய்யக்கூடிய ஜாதகர் உண்டு.
இதுக்கு என்ன கிரகம்னு சொல்கிறீங்க? அந்த போதும்னு நினைக்கிறதுக்கு எந்த கிரகம் ஒரு இது பண்ணுது?
ஆ
இல்லை நான் பெருசாகணுங்கிறதுக்கு எந்த கிரகம்? astrology ஒரு விஞ்ஞானம். அது மூட நம்பிக்கைன்னு சொல்கிறதெல்லாம் மூடர்கள் தான் சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறேன், பேசக்கூடாது. இருந்தாலும் அதில் நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். சயின்டிஃபிக்காகவும் பண்ணியிருக்கேன். இங்கேயே இந்தியாவிலேயே நான் நிறையா பண்ணியிருக்கேன். ஆஸ்ட்ரோவேலில் இப்போ தமிழில் நான் பேசுகிறதுக்கு ரொம்ப உந்துதல் ஏற்பட்டு இப்போ நிறையா பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நான் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு பிரயோஜனம் இருக்கணும். அதனால தான் இப்போது இங்கே தங்கபாண்டியன்னு பேருள்ள Kovilpatti thangapandian, அவர் மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜரை நான் சந்தித்ததே இல்லை. அது பார்த்த உடனே சொல்லிவிடுவார், சாட்ஜிபிடி மாதிரி சொல்லிடுவார். அதனால் அவரை சாட்ஜிபிடிலையும் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன்.
ஐயா வணக்கம். ஐயாவை சந்தித்தது எனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி ஐயா. எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம், எங்கள் குருமார்களோட ஆசீர்வாதம்.
நான் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு பிரயோஜனம் இருக்கணும். இப்போ முக்கியமாக நான் பிரயோஜனம்னு சொன்னேன். பிரயோஜனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் பணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எப்படி பணம் பண்ண முடியும்? வியாபாரிகள் தான் பணம் பண்ண முடியும். வேலைக்கு போனால் அவ்வளோ பணம் பண்ண பண்ணலாம், குறைச்சி தான் பண்ண முடியும். அதை பற்றிய கேள்வியில் இப்போ நம்ம தங்கபாண்டியன் அவர்களிடம் கேட்போம். வியாபாரம் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் நினைப்பீங்க, இது போதும்னு நினைப்பீங்க. அந்த அந்த போதும்னு நினைக்கிறதுக்கு என்ன காரணம்?
கேது பகவானுடைய காரணங்க ஐயா.
கேது. ம்
ரெண்டாவது, லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வந்து பலம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா பெரிய ஆசை வராதுங்க ஐயா.
ஆ
அஞ்சு கூடையவன் பத்தில் கேதோட இருந்துட்டாங்கனாலும் தொழிலில் வந்து அவங்களுக்கு தர்ம சிந்தனை இருக்கும்.
சரி
அப்படி அவங்களுக்கு ஆசை வந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துருங்க ஐயா.
சரி
எனக்கு இது போதும். ஆன்மீக பாவங்கள் வலுத்துருச்சுன்னா எல்லாம் இறைவன் போதும், ஏதோ கடவுள் கொடுத்துருக்கான்.
சரி. அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே போதுங்கிற மனப்பான்மை இருக்குது. நீங்கள் சொன்னது சரிதான். அவங்களுக்கு வந்து பெருசாக வரணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம கோயிலுக்கு போவோம் அதுக்கு போவோம்னு இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் என்ன இந்த பொருளாதாரத்தில் இப்போ திருவள்ளுவரே சொல்கிறார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை. அவங்களுக்கு பொருள் மேலே ரொம்ப பெரிய எல்லாரும் அம்பானி ஆகணும்னு சொல்லலைண்ணா, சரியா? அவங்களுக்கு நீங்கள் என்ன?
அப்போ அந்த லக்னேசன் நிலையறிஞ்சு அந்த யோகத்தை எடுத்துகிட்டு போகணும். ஒரு சிலருக்குங்கய்யா அப்பா தாத்தா செஞ்ச தொழிலை செஞ்சு டெவலப் ஆயிடுவாங்க.
சரி.
சிலருக்கு வெளியூரில் தான் வருமானம்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் தயாரிக்கிறது இங்கே. அவர் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருப்பார். சாத்தூரில் பார்த்தீங்கன்னா, நான் சாத்தூர்லேயும் பிறந்து வளர்ந்தவங்க, எனக்கு சாத்தூர்னு சொந்த ஊர்.
ஆ தீப்பெட்டி பயங்கரம்.
சாத்தூரில் பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி தயாராகும்.
அது உலகமேறாக பார்த்தீங்கன்னா உலகம் வெளிநாட்டு போகுது.
அந்த தீப்பெட்டி பூராமே எங்கே போகுது? வெளியே தான் போகுது. அப்போ வரும் இருக்கிறது இங்கே. அதுதான் இன்றைக்கி.
அதுக்கு எந்த கிரகங்கள் பார்ப்பீங்க?
அது சனி பகவான் எட்டு பத்து
சனி பகவான் எட்டு பத்து. ம்.
எட்டு பத்து தொடர்பு வெளியூர் வருமானம்.
ஆ
எட்டு பத்து தொடர்பு ஒருவருக்கு வலுவாக அமைஞ்சால் பெரிய அளவில் தொழில் பண்ணிடுவாங்க.
ஆ
மற்றவங்க முதல் போட்டு தொழில் செய்கிறவங்களையும் பார்த்துருக்கீங்களா?
ம்.
நான் ஓனர் சார், ஆனால் முதல்ல இன்னொரு தொழில் நான் தான் பொறுப்பு. மற்றவருடைய முதலீடு இவர் தொழில் செய்வார்.
இப்போ சாதாரணமாக ஒருத்தர் ஐம்பது லட்சம் ரூபா business பண்ணுறாரு. ஐம்பது லட்சம் ரூபா டோட்டல் ரெவென்யூ, சின்ன business. அவர் வந்து பெரிய லெவலில் வரணும். அதுக்கு அவருக்கு ஜாதக ரீதியாக என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது, ஜாதக ரீதியாக அதுக்கு தீர்வு எப்படி சொல்கிறதுங்கிறத பற்றி இப்போ தங்கபாண்டியன் அவர்கள்ட்ட கேட்க.
ஐயா இப்போ எப்படின்னா சிலர் வந்து பாருங்கள், நீங்கள் சொல்கிற மாதிரி ஐம்பது லட்ச ரூபா எனக்கு ஒரு வருஷத்துக்கு டர்ன் ஓவர் பண்ணால் அதில் லாபம் என்ன இருக்கும்? டர்ன் ஓவர் ஐம்பது லட்சம்னா லாபம் கம்மியாக இருக்கும். சிலர் என்ன செய்வாங்க, அதை டபுளாக்கணும் ட்ரிபிள் ஆக்கணுங்கிற ஒரு முயற்சி செய்யக்கூடிய ஜாதகரும் உண்டு.
இதுக்கு என்ன கிரகம்னு சொல்கிறீங்க?
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நல்லா பார்த்துங்க, நான் அதுக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு நான் சொல்லிட்டு வரேன்.
ஆ சரி சரி
ஆமாம், சிலர் ஊர் தாண்டி மாவட்டம் தாண்டி பிரான்ச்சஸ் வைக்கிறவங்களும் உண்டு.
சரி.
சிலர் பிரான்ச்சஸ் கொடுக்குறவங்களும் உண்டு.
ஆ
எங்கள் பேர்லேயே நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம், நாங்கள் போய் பார்க்க முடியாதுன்னு சொல்கிற தொழில் தொழில் டெவலப்மெண்ட்டும் உண்டு. நல்லா பார்த்துக்கங்க. இப்போ இத்தனை வெரைட்டிஸ் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊர் தாண்டி வேறு ஸ்டேட்டில் வேறு நாட்டில் போய் பிரான்ச்சஸ் வச்சு தொழில் பண்ணுற business பண்ணுற மக்களும் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். சிலர் என்ன செய்வாங்க, டெவலப் பண்ணும்போது கூட்டு சேர்த்துக்கிடுவாங்க.
சரி.
அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக என்ன கூட்டு சேர்த்துக்கிடுவாங்க. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
ம்.
சிலர் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாங்கய்யா, இப்போது யாரெல்லாம் நடத்த முடியலையோ அதை டேக் ஓவர் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி பேரை மாற்றி அந்த தொழிலை டெவலப் பண்ணுற ஒரு குரூப்பும் இருக்குது.
ஆமாம்
சிலர் அப்பா செஞ்சதைத்தான் செய்வாங்க.
ஆமாம்
எங்கள் தாத்தா என்ன செஞ்சார், எங்கள் அப்பா என்ன செஞ்சார், அது ரிலேட்டிவாகவே செய்வாங்க. சிலர் தன் தொழிலுக்கு தே மூ மூலப்பொருள்களை வெளியில் வாங்குவாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, தொழில் டெவலப் பண்ண அந்த மூலப்பொருள் மெட்டீரியலை இவங்களே தயார் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஒரு சிறு நிறுவனமாக இருந்து நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாம்
சிலர் வந்து பார்த்தீங்கன்னாங்கய்யா ஒரு தொழிலே வந்து விரிச்சிட்டு போகிறவங்க உண்டு.
ஆமாம்.
சிலர் பத்து தொழில் இருக்கும், பத்தும் பத்து விதமாக இருக்கும்.
ஓ சரி.
ஒரு மெடிசனில் இருக்கேன் சார், ஒன்று எஜுகேஷனில் இருக்கேன், ஒன்று பில்டர்ஸில் இருக்கேன் அப்படிம்பாங்க.
ஆ
எல்லாத்துலேயும் இருப்பாங்க.
ஆ
அப்போ இத்தனை விதமான தொழில் தொழில் செய்கிற மக்கள் நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம் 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 கரெக்டு.
கேட்டாங்கய்யா? ஆமாம். அப்போ அதெல்லாம் என்ன காரணம்?
ஆமாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பத்து பாயிண்ட்டு சொல்லிட்டாருங்க.
ஆமாம்
இது யார் சொல்ல முடியும்?
ஆமாம்.
என்னையை பொறுத்தவரையில் இவரை ஏன் கூப்பிட்டேன் இன்றைக்கி, அவர்கிட்ட ஏன் பேசணும்னு நினச்சேன்னா, இப்போ பத்து பாயிண்ட்டு சொல்லிட்டாருங்க. அவ்வளோத்துக்கும் தீர்வுன்னு சொல்ல முடியும் அவரால். எந்த கிரகம்னு சொல்ல முடியும். இல்லை நான் பெருசாகணுங்கிறதுக்கு எந்த கிரகம் வேணும்
என்னுடைய சிறு அனுபவத்தை, என்னுடைய ஒரு அனுபவத்தில் உங்களுக்கு அதை சொல்லி இப்போ பாருங்கங்க, சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை விரிக்கணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஜீவனம் தொழில் அப்படின்னா பத்தாம் பாவகம்.
சொல்லுங்கள். சொல்லு. பத்தாம் பாவம். ஆ
பத்தாம் பாவம் வந்து ஒருத்தருடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் பாவகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாங்க ஒன்பதாம் பாவகம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
நல்லா பார்த்துங்க, இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானதுங்கய்யா, இந்த ரெண்டுமே.
பாக்கியம். ம்.
அதனால தான் ஒம்பது பத்து தர்மகர்மாதி யோகம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், தர்ம கர்மாதிபதி.
இந்த யோகம் உள்ளவர்கள் பெரும்பாலும் பெரும்பாலும் பெரிய நிறுவனங்களில் பணி செய்வது, சிறிய நிறுவனமாக இருந்தாலும் தொழில் பெரிய நிறுவனமாக மாறுவதை நான் நிறைய பார்க்க முடியுதுங்கய்யா.
ம் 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 ம்.
நான் சின்னதாக ஆரம்பித்தேன், அது வந்து பாருங்கள் நானே எதிர்பார்க்கலை, ஆட்டோமேட்டிக்காக என்னை வந்து இந்த ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற நிறைய ஜாதகங்களை நாங்கள் பார்க்க முடியுது.
ஆமாம். ம்.
நான் எட்டு வரைக்கும் பள்ளிக்கூடம் ஆரம்பித்தேன், அது கல்லூரி வரைக்கும் போயிடுச்சு
ம்.
அப்படிங்கிறது இங்கே நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக ஒருத்தருக்குங்கய்யா ஒன்பதாம் பாவம் வலுத்துருச்சுனாங்கய்யா சுதந்திரமாக இருக்கணும், அடிமையாக இருக்க மாட்டாங்க.
சரி
ஒரு காலத்தில் அவர் லேபராக இருப்பார், இன்னொரு காலத்தில் நெஞ்சிருவார், ஓனர் ஆயிடுவார்.
சரி.
ஆமாம். இப்போ ஒருத்தருக்கு பத்தாம் பாவம் நல்லா இருக்குது, எந்த ஒரு கிரகமும் தொடர்பு இல்லை, லக்னாதிபதியோ லக்னத்துக்கோ லக்னத்தில் கேது அல்லது லக்னாதிபதியோட கேது இருந்துட்டா இவங்க பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாங்க அந்த தொழிலை விரிக்கணுங்கிற ஆசை இருக்காதுங்கய்யா.
ஆமாம். ம் ம் ம்.
எங்களுக்கு அது போதுங்க, இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோங்க? ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் பாவமும் நல்லா இருக்கணும், பணத்தில் ஆசைப்படக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுங்கிற பாவமும் நல்லா இருக்கணும்.
இப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பதினொன்று லாபஸ்தானம்.
அஞ்சு எட்டு பதினொன்று, ஆமாம், லாபஸ்தானம். இது வந்து பணம் வரும் ஸ்தானம்.
ஆமாம் ஆமாம்
ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. பத்தாம் பாவமும் நல்லா இருந்து இதுவும் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய பண்ணணுங்கிற எண்ணங்கள் வரும்.
ஆமாம். இப்போ இதை எல்லாத்தையும் இது பண்ணி தான் சொல்லணும் நம்ம.
ஆமாம், இதை நம்ம நாலு பக்கமும் பார்க்கணும்.
நாலு பக்கம் எல்லாம்.
பொதுவாக இவருக்கு தொழில் பண்ணுறதுல இவர் எப்படி, அவர் வந்து எனக்கு இது போதுங்க, நான் என்ன செய்ய போகிறேன், போதுங்க, இதை வச்சுக்கிட்டு பார்ப்போம், நிறைய ஆளை போட்டு நான் போட்டு அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டி வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து நிறைய பார்க்கும். இந்த சனியோ சனி பகவானோட ராகு சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் பத்துக்குடையவன் பல கிரகங்களுக்கு தொடர்பு கொண்டு, யார் பத்துக்குடையவன் பல கிரகங்களுக்கு தொடர்பு கொண்டு அந்த ஒரு ஜாதகர் தொழில் செய்யும்போது பாருங்கள், கண்டிப்பாக நிறைய business பண்ணுவார்.
சரி. ம். பல கிரகங்கள். ம் ம் சரி சரி.
அப்போ அந்த தசாபுத்தியை அந்த வயசுக்கு தக்கன நம்ம கம்பேர் பண்ணிக்கணும்.
ஆ தசாபுத்தியும் பார்க்கணும்.
கம்பேர் பண்ணிக்கணும்.
இப்போ நீங்கள் தசாபுத்தின்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது, என்னோடய தசாபுத்தி சொல்லுங்க. எனக்கு இப்போ சந்திர தசை, சந்திரன் வந்து பத்தாம் இடம் எனக்கு இல்லை ஜலா லக்னத்துக்கு. ஆனால் எனக்கு இந்த பத்தாம் இடத்தை சூரியன் செவ்வாய் மகரத்தில் இருந்து சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த நாலு கிரகமும் பார்க்குது.
இப்போ அந்த சந்திர வீட்டில் யார் இருக்கா, சந்திர வீட்டை யார் பார்க்க, அவங்க வந்து அதிகமாக இயக்குவாங்க.
ஆமாம்
அப்போ இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் சந்திரன் வீட்டை பார்க்கா.
ஆமாம்
இப்போ இந்த சந்திர தசை வந்தோன்னு உங்கள் திட்டங்கள் பல, ஒரு இடத்துல இருக்காது.
ஆமாம்,
அங்கே அதை செய்யணும், இங்கே இதை செய்யணும், அங்கே போகணும், இங்கே போகணும், பல
அது கரெக்டு கரெக்டு. எல்லாம் செய்யணும்னு நான் நினைப்பேன்.
பல அதை வந்து பூஸ்ட் பண்ணணும், பெருசாக செய்யணும்.
எல்லாத்தையுமே பெருசாக செய்யணும். எல்லா எல்லாத்துக்கும் எதுக்கு ஏன்னா இப்போ எந்த இதை தொட்டாலும் நான் அதை செய்யணும் அப்படின்னு ஒரு அது வந்து காரணம் வந்து இந்த பத்தாம் இடத்தை இந்த இந்த ஏன்
எத்தனை கிரகம்? நாலு. பத்தாம் இடத்திற்கோ பத்தாம் அதிபதிக்கோ பல கிரகங்களுடைய தொடர்பு வரும் பொழுது அந்த சிந்தனை வந்துடும்.
ஓகே. இப்போ எனக்கு பத்தாம் அதிபதி இவர் சந்திரன், சந்திர திசை நடக்கும். அப்போ இந்த திசையில் தான் எல்லாம் நடக்கணும்.
இந்த திசை வரும் பொழுது தான் இதை வேகமாக பூஸ்டப் பண்ணும்.
பூஸ்டப் பண்ணும்.
இப்போ இத்தனை கிரகங்களும் சந்திரன் வீட்டை பார்க்கு. அப்போ இதில் இந்த எந்த கிரகம் திசை வந்தாலும் உங்களுக்கு அந்த தொழில் சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் வரும்பொழுது அதை நிறைவுபடுத்தணும், அதை பூர்த்திப்படுத்தணும், அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற உந்துதல் உங்களுக்கு அதிகமாக வரும்.
ஆமாம், ஆ வரும் அந்த தசா தசா புத்தி சந்திரன்.
சந்திரன் வந்த பிறகு பாருங்கள், உங்களுடைய உந்துதல் அதிகமாக இருக்கும்.
கரெக்டு கரெக்டு கரெக்ட் கரெக்டு.
அதை ஃபினிஷ் பண்ணணும், அதை வந்து லேட் பண்ணக்கூடாது, ஏன் லேட் ஆகுது அப்படிங்கிற எண்ணங்களை வந்து து துரிதப்படுத்தும்.
ஆ துரிதப்படுத்தப்படும். இப்போது இதில் தங்கபாண்டியன்ட்ட உள்ள விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது எல்லாத்தையும் பார்த்து சொல்லணுங்கிறார். ரெண்டு அஞ்சு அஞ்சு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று எல்லாம். இப்போ நிறைய பேர் பார்க்குறவங்க astrologers அவருக்கு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அது astrology தெரியாதவர்களுக்கு எப்படி பயன்படுத்துறதுங்கிறத தான் யோசிக்கணும். அதுக்கு வந்து இந்த சாட் ஜிபிடி பயன்படும். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, சொன்னதை எடுத்து அது சாட் ஜிபிடி சாதாரண ஆளுகளுக்கு எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட தெரியும். அதுக்கு அதுதான் இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது உங்களை எத்தனை பேர் பார்த்துட முடியும்? பார்க்க முடியாது. எவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட் எவ்வளோ இருக்குது உங்களுக்கு?
அது நிறைய இருக்குது,
நிறையா இருக்குது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க. சரியா?
எடுக்க முடியல. நம்ம அசிஸ்டன்ட் எடுக்கிறாங்க, சில நேரங்களில் லேட்டாக எடுப்போம்.
ஆ லேட்டா ஆமாம் எடுக்கிறாங்க. ஆனால் எப்போ நீங்கள் உடனே அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியுமா?
அது வருஷப்படி தான் அப்படி வர முடியும்.
வருஷப்படி தான் கொடுப்பீங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு இவர் தமிழ்நாட்டில் உட்காந்துருக்காரு, இவர் வந்து எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். என்ன அப்போ இதுக்கு என்ன இது ஆங்கிலத்தில் வரணும், ஹிந்தியில் வரணும், தெலுங்கில் வரணும், மலையாளத்தில் வரணும். ஏன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் அவங்கவுங்க லாங்குவேஜில் கிடைச்சா நல்லது. அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்கிறது தான் என்னுடைய இது குறிக்கோள்.